ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி Anisha_samayalarai ஒரு பருப்பு ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் என்னெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயமும் பூண்டு இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். மல்லித்தழையில் உள்ள அந்த காம்பு அதையும் லேசாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, பாதி தக்காளி, இது இப்படி இருக்கட்டும். ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு புளி, இதை ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கை வச்சு கரைங்க. இந்த புளியும் தக்காளியும் நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த ரசத்துக்கு நாம் பருப்பு தண்ணி தான் எடுத்துக்க போகிறோம். நான் இப்போ அதுக்கு பருப்பு குக்கரில் வேக வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியை எப்படி எடுத்து இதில் சேர்த்தலான்னு காட்டுறேன். சரி, இப்போ இந்த பூண்டு வெங்காயத்தில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மிளகாத்தூள், தனி மிளகாய்த்தூள் இதில் வடிகட்டிக்கலாம். இப்போது இந்த பச்சை மிளகா, இந்த பூண்டு, இந்த இதில் ஒரு பாதி தக்காளி நம்ம போட்டிருந்தோம்ல, இது எல்லாத்தையும் கையை வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். நீங்கள் எவ்வளோ பிசைறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரசம். ஏன்னு கேட்டால் இந்த பூண்டில் உள்ள சாறு எல்லாம் இந்த ரசத்தில் இறங்கும். பிசைய பிசைய தான் அது இறங்கும். நாம் அடுப்பில் வச்சிட்டோம்னா சூடு போடவும் அந்த பூண்டு வெந்துருச்சுன்னா அதில் இருக்க ரசம் வந்து நமக்கு அவ்வளோ இதாக கிடைக்காது. அதனால் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சரி, ஓகே. இதை இப்போ நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இது இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பு, அப்புறம் ஒரு பிஞ்சளவு நாட்டு சர்க்கரை. இது நல்லா கொதிக்கட்டும். இந்த ரசம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப கொதிக்க விட்டோம்னா கடுப்பாயிரும். தண்ணியை வேக வச்ச தண்ணியை நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த பருப்பு தண்ணியில் கொஞ்சம் மல்லித்தழை, நான் ஆல்ரெடி பெருங்காயம், ஜீரகம், மஞ்சத்தூள், பூண்டு, வெங்காயமெல்லாம் போட்டு வேக வச்ச பருப்பு தான். பருப்பு நான் எடுத்து கடைஞ்சி தனியாக வச்சுருக்கிறேன். இதில் உள்ள தண்ணி தான் ரசத்துக்கு எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சம் இப்போ பெருங்காயம், இப்போ இந்த ரசத்தை இதில் ஊற்றிடலாம். சூப்பராக மணக்க மணக்க நம்மளுக்கு ஒரு பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதை நான் எப்படி தாளிக்கிறேன்னு பாருங்கள். நம்ம இந்த ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு ஃபேன் வச்சாச்சு. ஆயில் போட்டுக்கலாம். இந்த தாளிப்பு வந்து நம்ம இந்த பருப்பு கடைஞ்சி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதுக்கும் இந்த ரசத்துக்கும் போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இப்போ உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து நீங்கள் கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கலாம். அந்த உளுந்து டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அடுத்து ஒரு 4-5 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். அடுத்து ஒரு 3 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு 2 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த ரசத்துக்கு கொஞ்சம் இந்த தாளிப்பை இந்த வரமிளகாவெல்லாம் எடுத்து இந்த ரசத்துக்கு போட்டுருங்க. அப்புறம் இதெல்லாம் இந்த பருப்பில் கொட்டிடுங்க. இந்த பருப்பை இந்த பருப்பில் நான் இன்னும் உப்பு சேர்க்கலை, உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக மணக்க மணக்க சிம்பிளாக மிளகு ரசம், மிளகு ஜீரகமே இல்லாத பருப்பு ரசம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.